வணக்கம். 2/2/2025 நாளை பஞ்சமி தினத்தன்று ஞாயிற்றுக்கிழமை காலை அல்லது மாலை நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நிலை வாசலில் இருந்து நம் வீட்டை பார்த்த மாதிரி இந்த ஒரு பொடியை நீங்கள் ஊதி விட்டீங்க அப்படின்னா நம் இல்லத்திற்கு வந்து தெய்வீக கடாட்சம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். எந்த பொடி அப்படின்னா, நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் ஜவ்வாது பொடி எடுத்துக்கிடணும், கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா பட்டை பொடி எடுத்துக்கிடணும். இந்த ரெண்டும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நிலை வாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே பார்த்த மாதிரி நீங்கள் வந்து உள்பக்கமாக அந்த பொடியை லைட்டாக ஊதி விடணும். இந்த பொடி பார்த்தீங்க அப்படின்னா சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும். நம்ம வீடு முழுவதும் ரொம்ப தெரிகிற மாதிரி நம்ம ஊதி விட தேவையில்ல. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் உள்ளங்கையில் வச்சு ஊதி விட்டால் போதும் இந்த ரெண்டு பொடியும் சேர்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்கும் நீரில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் காலை குளிக்கும் போது இருந்தாலும் சரி மாலையும் சரி, நீங்கள் எப்போ நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அப்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் ரோஸ் வாட்டரும் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதில் வந்து நீங்கள் தண்ணீரில் வந்து பணம் அப்படிங்கிறத எழுதிட்டு நீங்கள் குளிங்க. உங்களுக்கு வந்து பணம் உங்கள் கையில் தங்க ஆரம்பிக்கும், அதிர்ஷ்டம் உண்டாக ஆரம்பிக்கும். நீங்கள் தமிழ்லையும் எழுதி கொள்ளலாம், அல்லது மணி அப்படிங்கிறது இங்கிலீஷ்லேயும் நீங்கள் எழுதி கொள்ளலாம். எழுதிட்டு நீங்கள் குளிங்க, உங்களுக்கு பணம் கையில் தங்க ஆரம்பிக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நாளை வந்து நீங்கள் வீடு முழுவதும் அந்த கோமியம் கிடச்சதுன்னா கோமியம் தெளித்து விடுங்க. அப்படி இல்லைன்னா தண்ணீர், கொஞ்சம் பன்னீர், அதில் கொஞ்சம் ஜவ்வாது பொடி, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் துண்டு போட்டு அந்த தண்ணீரை கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து மாவிலே வைத்தோ அல்லது வேப்பிலை வைத்தோ வீடு முழுவதும் தண்ணீர் தெளித்து விடுங்க. ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் அடிக்கடி செஞ்சீங்க அப்படின்னா வீட்டுக்கு எந்த கெட்டதும் அண்டாது, ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அடுத்து மிகவும் முக்கியமானது, நீங்கள் எந்த நேரத்தில் பூஜை செய்யலாம் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் பூஜை செய்ய முடியும். அதற்கப்புறம் முடியல அப்படின்னா திங்கட்கிழமை காலையில் நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். வராகி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, நார்மலாக நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, மனமுருகி பிரார்த்தனை செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தேங்காய் தீபம் ஏற்றலாமா வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏற்றலாம். நாளை பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி, அதனால் தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அடுத்து மிக முக்கியமான கேள்வி கேட்டிருந்தீங்க, வராகியம்மனுடைய படமும் சிலை இல்லை அப்படின்னா நாங்கள் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது புதிதாக இருக்கிற சப்ஸ்கிரைபர் நினைக்கிறேன். விளக்கு மட்டும் வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் வராகியம்மனுடைய படமோ சிலையோ வாங்குறீங்க அப்படின்னா உங்களால் பராமரிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லை நான் மாதம் ஒரு முறை மட்டும் தான் வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் விளக்கு வைத்து மட்டும் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். நம்ம தனியாக அகல் விளக்கு ஒரு 5 அகல் விளக்கு வாங்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு அகல் விளக்கு வாங்கி கொள்ளலாம். அல்லது பஞ்சமுக விளக்கு மாதிரி ஒரே விளக்கில் 5 முகம் கொண்டு இருக்கும். அந்த விளக்கு கூட 10 ரூபாய் தான். அதை கூட நீங்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம்.
மண் அகல் விளக்கு பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. இல்லை நான் பித்தளையில் பயன்படுத்தலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ அந்த விளக்கு ஏற்றிட்டு அதுக்கடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பஞ்சமி தினத்தன்று விளக்கேற்றி வைத்துட்டு மறுநாள் அந்த விளக்கை வந்து சுத்தப்படுத்தி எடுத்து வச்சிருங்க. அடுத்த பஞ்சமிக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த விளக்கெல்லாம். இப்போ பித்தளை விளக்கு வச்சுருந்தாலும் அதே போல் தான், வெள்ளி விளக்கு ஏற்றணும் அப்படி விருப்பப்பட்டாலும் அதே போல் தான். அதனால் வந்து உங்களுக்கு வந்து எப்பப்போ நீங்கள் வராகினி வழிபாடு செய்யணும் விருப்பப்படுறீங்களோ அப்பப்போ அந்த தீபத்தை எடுத்து வராகினிக்கு தீபம் ஏற்றலாம். நான் தினமும் வந்து விளக்கு ஏற்றலாமா அப்படின்னா உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு தினமும் விளக்கேற்றி வைக்கணும் விருப்பம் இருந்தது அப்படின்னா அதில் ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் தினமும் நல்லெண்ணெய் விட்டு பச்சைத்திரி போட்டு வராகியம்மனுடைய நாமத்தை சொல்லிட்டு நீங்கள் தீபம் ஏற்றினீங்க அப்படின்னா அதில் வராகினி எழுதுல செய்து உங்களுக்கு அருள் செய்வாங்க. நிச்சயமாக விளக்கு ரூபத்திலே வராகினை நம்ம பார்க்க முடியும். ஜோதி ரூபத்தில் தான் அன்னை நமக்கு நிறைய பேருக்கு வந்து காட்சி கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கிறது வந்து விளக்கு ரூபத்தில் அன்னை காட்சி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது. நிறைய பேர் வீட்டில் வந்து பஞ்சமி தினத்தன்று வெட்டுக்கிளியோ அல்லது அவங்க வராகியம்மன் படத்திற்கு பின்னாடி பல்லியோ இல்லை பூனையோ ஏதாவது ஒன்று அவங்களுக்கு ஒரு அறிகுறி காமித்து கொண்டு தான் இருக்கின்றது. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கின்றதோ அதே போல் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இல்லை நான் படத்தை வாங்கி வைக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருக்குதுன்னு தாராளமாக வைத்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் தினமும் விளக்கேற்றி வைத்து நீங்கள் பூஜை செய்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வைத்து வழிபாடு செய்யலாம். நமக்கு கட்டாயம் கிடையாது. அன்னை வந்து ஜோதி ரூபத்திலும் காட்சி கொடுக்கக்கூடியவர்கள் தான். அதனால் உங்களுக்கு எப்படி எளிமையாக இருக்கோ அதுபடி நீங்கள் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அதுபடி நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.